네 나를 보려는 게겠 அன்று தேர்தல் budget பேசினதுல அதிரமான ஓட்டனது வெண்டாக்களுக்கு கொடுத்த பையனை வீசி சீக்கிரமா வரும் பிரம்கமிட்டரங்காக இளைஞர்கள் பலியக்கு யானை பந்தலுக்கு வாரது 2024 ఎన్నికల தேர்தலுக்கு அப்படி இந்த மணிக்கு మనం మెదరితో కొట్టుకో గెలిపించాల మనిషి వారు చాలా మంచి వారు ప్రజల కోసమే మంచి చేసే పుట్టిన వాళ్ళు నాయకు అందరూ మనం పెట్టి రామ్ పెట్టు வேட்பாளர் அண்ணன்யபுரம் ஆர் மன்ன அண்ணா அவர்களை பொண்ணான கேட்டுக்கொள்கிறேன்மையை உதவுகிறோம் இரண்டாயிரம்